அடுத்ததாக வந்து சிதம்பரத்தை சேர்ந்த ஜாகிர் என்பவர் கேட்கிறாரு, ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு அரேபிய தேசத்தில் இஸ்லாம் மார்க்கம் இருந்ததா? அரேபிய மக்கள் எந்த மார்க்கத்தை பின்பற்றினார்கள்? முகமது நபி அவர்களுக்கு நாற்பது வயதில் நபிப்பட்டம் கிடைத்ததாக அறிகின்றோம். அதற்கு முன்பு நாற்பது வயது வரை நபி அவர்களின் வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயசில் தான் நபியாக இருந்தாங்கன்னா நாற்பது வயசுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க. அது ஏதாச்சும் ஒரு மதத்தின் அடிப்படையில் வாழ்ந்தார்களா? ஏதாச்சும் ஒரு மதம் அங்கே இருந்திருக்கும்ல, அதன்படி வாழ்ந்தார்களா? அல்லது இப்போ நம்ம என்ன ஏகத்துவ கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கையை அவர்கள் புரிந்தவர்களாக இருந்தார்களா அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை கேட்குறார். அன்றைய அரபு மக்களை பொறுத்த வரைக்கும் அனைவருமே தங்களை வந்து இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டு பல காரியங்களை செய்தார்கள். எல்லாமே இப்ராஹிம் நபி தான். அவங்களுடைய வழிகாட்டுதல் யாருன்னு கேட்டால் இப்ராஹிம் நபின்னு சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் இப்ராஹிம் நபியுடைய பேரை பயன்படுத்தி கொண்டு அவங்க எதையெல்லாம் நினைக்கிறாங்களோ இதெல்லாம் அல்லாஹ் சொன்னான்னு காபாவில் ஹஜ்ஜிலாம் செய்கிறாங்கல்ல, அதெல்லாம் இப்ராஹிம் நபியை வச்சு தானே செய்கிறாங்க. அந்த அரபுகளும் ஹஜ்ஜி செஞ்சாங்க. எதை வச்சு செஞ்சாங்க? இப்ராஹிம் நபி வழிமுறை நினச்சி தான் செஞ்சாங்க. அந்த இப்ராஹிம் நபிக்கே கூட சிலையெல்லாம் கொண்டே காபாவிலெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட ஒரு மார்க்கம் இருந்தது. இப்ராஹிம் நபி அவர்களையும் இஸ்மாயில் நபி அவர்களையும் மையமாக வைத்து அவங்க பேரை பயன்படுத்தி அவங்க சில காரியங்களை செஞ்சார்கள். அது ஒரு விஷயம். அதே நேரத்தில் அதுலேயே என்ன செஞ்சாங்கன்னா சில பேர், மிகச் சில பேர் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்திலேயே வே தெளிவாக இருந்தார்கள். கல்லை வணங்க மாட்டாங்க, கழுத குதிரையை வணங்க மாட்டாங்க, ரொம்ப தெளி அல்லா தான் எல்லாங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. இவங்க அல்லாவே சொல்லிக்கிருவாங்க. யாரா படைச்சதுன்னு கேட்டால் அல்லான்னு சொல்லுவான், யார் ரிசுக்கு தர்றதுன்னு கேட்டால் அல்லா. ஏன்னா இப்ராஹிம் நபி மார்க்கம் தானே. அந்த மக்கத்து காபீர்கள்ட்ட கேட்டோம்னா உன்னை படைச்சது யாருன்னு கேட்டால் அல்லான்னு சொல்லுவாங்க. உனக்கு ரிசுக்கு தர்றது யாருன்னு கேட்டால் அதுவும் அல்லான்றுவாங்க. எல்லாமே அல்லான்றுவாங்க. உன்னைய படைச்சது யாருன்னு கேட்டால் அல்லான்றுவாங்க. ஆனாலும் அந்த அல்லாவை நெருங்குவதற்கு நமக்கு நேரடியாக முடியாது, அதுக்கு சில ச துணை வேணும். அந்த துணைக்காகத்தான் இந்த லாத்து, உஸ்ஸா, இப்ராஹிம், இஸ்மாயிலு இதெல்லாம் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கையாக இருந்துச்சு. அதான் இப்ராஹிம் மார்க். நம்ம எப்படி முஸ்லீம்னு சொல்லி கொண்டு தர்கா நம்பிக்கையில் இருக்காங்கல்ல, முஸ்லீம்னு சொல்லிக்கிறான், போய் சா செத்த பணத்தை போய் வணங்குறான். முஸ்லீம்னு சொல்லிக்கிறான், லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிக்கொண்டு இறந்து போனவர்களை போய் என்ன செய்கிறான், வணங்குறான். இவன் வந்து இப்போ லா நபிகள் நாயகத்துடைய வழிமுறைன்னு சொல்லிக்கொண்டு இவன் எப்படி தப்பாக இருக்கிறான்னு அந்த மாதிரி தான் அவங்க இப்ராஹிம் நபியுடைய வழிமுறைன்னு சொல்லிக்கொண்டு அல்லாவையெல்லாம் சொல்லுவாங்க, அல்லாவையெல்லாம் ஏற்றுக்குருவாங்க. ஏற்றுக்கொண்டு அல்லாவுக்கு இணை கற்பிச்சாங்க. அதுதான் அன்றைக்கு இருந்த ஒரு மார்க்கம். அந்த சமூகத்திலேயே தௌஹீதில் இருந்தவர்களும் இருந்தார்கள். அந்த அரபு சமுதாயம் அவங்களுக்கு பேர் சாபியின்கள். சாபியின்கள்னு சொன்னால் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கல்லெல்லாம் வணங்க மாட்டாங்க. ஒரு இறைவன் தான். இறைவன்னா ஒரே இறைவன் தான். அவன் உருவம் கொடுக்க மா உருவமாக கற்பனை செய்ய மாட்டாங்க. இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் எல்லான்னு சொல்லுவாங்களே தவிர இந்த சிலை வழிபாடு செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி வந்து அல்லாவின் பெயரால் அறுத்தா தான் சாப்பிடுவாங்க. அந்த லாத்து பேரில் உஸ்ஸா பேர்லன்னு ஒன்று அறுத்தான்னு வைங்க, அதை சாப்பிட மாட்டாங்க. இந்த கொள்கையில் உள்ளவங்க நபிகள் நாயகத்துடைய அந்த காலத்திலேயே, நபியாக ஆகுறதுக்கு முந்தி இருந்த அந்த நாற்பது வயசுக்கு இருக்கிற அந்த காலத்திலேயே இப்படிப்பட்ட மக்கள் இருந்தார்கள். அவங்களுக்கு பேர் சாபியின்கள். சாபியின்கள்ங்கிற பேரில் அவங்க வந்து அந்த காஃபிர்களால் குறிப்பிடப்பட்டார்கள். அவங்க தான் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை ஒரு பெருமளவுக்கு பின்பற்றினவர்கள், ஷிர்க் வைக்காதவர்கள், அல்லாவுக்கு இணை கற்பிக்காதவர்கள். அதனால தான் முகமது நபி இஸ்லாம் மார்க்கத்தை சொல்லும் பொழுது அவரை சாபின்னு சொன்னாங்க. இந்த சாபிம்பாங்களே அவரா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இப்ராஹிம் நபிகள் நாயகத்துக்கே பேர் என்ன, சாபின்னு தான் சொன்னாங்க. எதனாலன்னா அந்த சாபிங்கிறவங்க அறிஞ்சு வச்சுருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு ரசூல்லாவுக்கு தண்ணி தேவைப்படும், ஒரு பெண் தேடி வருவாங்க, ஒரு பொம்பளை தண்ணி கொண்டு போயிட்டுருப்பான். அவளை மறித்து என்னம்மான்னு கேட்கும்போது தண்ணி எங்கே இருக்குன்னா அது ரொம்ப தூரத்தில் இருக்குன்னொடனே சரி வான்னு சொல்லி நபிகள் நாயகத்தை கூப்பிட்டு வருவாங்க. யார்கிட்ட கூப்பிட்டு போகிறீங்கன்னொடனே முகமது நபிட்ட, ஓ அந்த சாபிகிட்டையா கூட்டிகிட்டு போறிய அப்படின்னு அந்த அம்மா கேட்கும். அப்போ நபிகள் நாயகத்துக்கு பேர் என்ன அந்த காலத்தில்? சாபி. சாபிங்கிற ஒரு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து அபூதர் கிஃபாரிங்கிறவர் என்ன செய்வாருன்னு கேட்டால், ரசூல்லா வந்து இஸ்லாத்தை ஏற்றுட்டு போய் காபத்துல்லாவில் போய் சொல்லுவார், இந்த சாபியை போட்டு அடிங்க அப்படிம்பாங்க. அவங்களுக்கு அந்த தௌஹீதில் இருக்கிற எல்லாருக்குமே அவங்க வச்ச பேர் என்னன்னு கேட்டால் சாபி தான். இந்த சாபி என்பவர்கள் வந்து நபிகள் நாயகத்துடைய காலத்தில் இருந்தார்கள். அப்படி இருந்தால் கூட நபிகள் நாயகம் அவர்கள் வந்து அந்த சாபியன்களுடைய கொள்கையில் கூட இருக்கலை. சாபியன்கள் இருந்தாங்களே தவிர சாபியன்கள் கொள்கையில் கூட இருக்கலை. அவங்க வந்து ஒன்றுமே ஒரு அந்த ஊர் மக்கள் எந்த மாதிரி இருந்தாங்களோ அந்த ஒரு நம்பிக்கையில் தான் இருந்தாங்க. அந்த நாற்பது வயசுல தான் அதில் ஒரு அதிருப்தி அடைஞ்சு ஒரு இறைவனை கண்டறிய வேண்டும் என்று ஹிரா குகையில் போய் தவம் இருக்க போகிறாங்க. உதாரணத்துக்கு அதுக்கு முன்னாடி போனீங்கன்னு சொன்னால், அதாவது ஜெயிது புன அமர் புன நுஃபைல்னு ஒரு ஆள் இருந்தார். ரசூல்லாவுடைய நபியாக ஆகுறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு காலத்தில் ஜெயிது புனு அம்ரு புனு நுஃபைல் அப்படின்னு ஒரு ஆள் இருந்தார். இவர் வந்து உமர் அலிலானுக்கு மாமனார். அப்போ ஜெயிது புனு அம்ரு புனு நுஃபைல் என்ற ஒரு ஆள். இவர் என்ன செய்வாருன்னு கேட்டால், இப்ராஹிம் மார்க்கத்தில் நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன், ஒரு பையில் இருக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிகிட்டே இருப்பார். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஜெயிது புனு அவர் வந்து ரசூல்லாவுக்கு வகையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ரசூல்லாவை பார்க்க வர்றாரு. ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ரசூல்லாம் தெரியாது, முகமது அப்துல்லாவுடைய மகன் முகமதுங்கிற முறையில் இந்த செய்தி வந்து புகாரில் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸில் வருகிறது. ரசூல்லாவை சந்திக்க வர்றார். வந்தவுடனே ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவருக்கு சாப்பாடு வைக்கிறாங்க.
வர்றவருக்கு என்ன செய்கிறாங்க? சாப்பாடு வைக்கிறாங்க. என்ன சாப்பாடு வைக்கிறாங்கன்னா, ஒரு சாப்பாட்டு விரிப்பை விரித்து, அதாவது கத்தம இலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் அவருக்கு வந்து அவர் முன்னே வைத்தார்கள் சுஃப்ரத்தன், ஒரு சாப்பாட்டு விரிப்பை வைத்தார்கள். ஃபிஹா லஹமுன், அதில் இறைச்சி இருக்குது, இறைச்சியை வச்சு விற்கிறாங்க. இறைச்சி, அது ஒரு சாப்பாட்டு விரிப்பை விரித்து அதில் இறைச்சியை சுட்டுக்கிட்டு வச்சுருப்பாங்க போல இருக்குது. அதை கொண்டாந்து முன்னாடி வைக்கிறாங்க. அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டால், ஃபபா குல மின்ஹா, இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்ட்டார். சாப்பாடு கொடுத்தது யார்? ரசூல்லா. ரசூல்லாவுக்கு முன்னாடி, ரசூல்லாவுக்கு முன்னாடி சாப்பாடு கொடுத்ததை என்ன செய்கிறாரு? அவர் சாப்பிட மாட்டேங்கிறார். ஏன் சாப்பிட மாட்டேங்கிறாரு கேட்கும்போது, இன்னி லா குழு மிம்மா ததுபகுன் அல அன்சாபிக்கும், உங்களுடைய சிலைகளுக்காக நீங்கள் இதை அறுக்கிறீர்களோ அதையும் நான் சாப்பிட மாட்டேன். வலா குழு இல்லாமா துக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாவுடைய பெயர் கூறப்பட்டதை தவிர வேற எதையும் நான் சாப்பிட மாட்டேன். நீங்கள் வேற பேரை சொல்லி அறுத்துருக்கிறீங்க ரசூல்லாட்டே அவர் சொல்கிறார். அப்போ ரசூல்லா என்ன மாதிரி அறுத்துருக்குறாங்க? இந்த ஹதீஸு புகாரில் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்போதில் இருக்கிறது. அப்போ இறைவன் அல்லாதவர்கள் பேரில் அவங்க அறுக்கிற மாதிரி ரசூல்லா அறுக்கிறாங்க. ரசூல் ஆவலை இல்லை, அதுக்கு முன்னாடியே மார்க்கத்தை அறிந்து பேணக்கூடியவர்களாக ரசூல்லா இருக்கலை. மார்க்கண்டா ஒன்றும் தெரியாமல் தான் இருந்தாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரசூல்லாவுக்கு அவர் பாடம் நடத்துகிறார். எப்படி? இறைச்சி வச்ச உடனே, இறைச்சியெல்லாம் வைக்காத, நீங்கள் வந்து வேறு பேரில் அறுக்கிறீங்க, நான் அறுக்கலைன்னு ரசூல்லா மறுக்கலை. விளங்குதா? ரசூல்லாட்ட அவர் குற்றம் சாட்டுறாரு. அல்லாஹ் அல்லாஹ் இன்னி லா குழு மிம்மா ததுபகுன் அலா அன்சாபிக்கும், உங்கள் சிலைகளுக்காக நீங்கள் அறுப்பவற்றை நான் சாப்பிடுவோன் இல்லை. வலா குழு இல்லாமா துக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படுமே அதை தவிர வேறு எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன், அதனால் எடுத்த சாப்பாட்டை தொட மாட்டேன்ட்டார். ரசூல்லா கொடுத்த அந்த கறி விருந்தை அவர் மறுக்கிறார். எதை சொல்லி மறுக்கிறாரு? நீங்கள்லாம் அல்லா அல்லாத பேரில் அறுக்கிறீங்க. இப்போ ரசூல்லா எந்த கொள்கையில் இருந்திருக்கிறாங்க? எல்லாம் லாத்து உசார்னா இவன் லாத்து உசார்னு அறுத்துக்க வேண்டியதுதான். வழங்குதா? அந்த தௌஹீதில் கூட இருக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தௌஹீதில் அல்லாவுக்கு தான் அறுக்கணும் அந்த ஒரு கொள்கை இருக்கு இல்லையா, அந்த கொள்கை கூட இருக்க இருக்க குற்றமே இல்லை. அவங்களுக்கு அந்த வகி வரல. வகி வராத காலத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அப்போ அந்த ஜெயிது புன அம்ருடைய அவரை பற்றி ரசூல்லா சொல்லும் பொழுது, இவர் மறுமையில் ஒரு தனி சமுதாயமாக வருவார். இவர் ரொம்ப ரசூல்லா பாராட்டுவாங்க பிற்காலத்தில். ஜெயிது புன் அம்ரு இவருடைய மகன் தான் அந்த பத்து தோழர்களில் ஒரு ஆளாக வருவார். சயீது புன் ஜெயிது. பத்து தோழர்கள் இருக்காங்க இல்லையா அசரத்துல் பஷரா, அதில் ஒரு ஆள் சயீதுன்னு வருவார். சயீது யாருன்னா அந்த ஜெயிதுடைய மகன் தான். அப்போ அந்த அவருடைய தகப்பனார். அப்போ ரசூல்லா வந்து என்ன செய்வாங்கன்னா, இவரை வச்சு உங்கள் தகப்பனார் ரொம்ப பாராட்டுவாங்க, இவருடைய சயீதுடைய தகப்பனார். ஏன்னு கேட்டால் அவ்வளோ கொள்கை பிடிப்பு. அதே மாதிரி இந்த உயிரோட பிள்ளைங்கள்லாம் புதை புதைப்பாங்கல்ல, கொஞ்சம் வசதியாக இருந்தார் இவர். காசை கொடுத்து வாங்கி வாங்கி என்ன செய்வாருன்னு கேட்டால், உயிரோட உள்ள பிள்ளைகளை வந்து புதைக்க விட மாட்டார்.
என்னப்பா உனக்கு பிள்ளை வளர்க்க கஷ்டமாக இருக்கா, நான் வளர்க்குறேன் கொண்டான்னு சொல்லி யாரெல்லாம் பொம்பளை பிள்ளைங்கிறதுக்காக அது புதைக்க போகிறான்னு தெரிஞ்சால் ஓடி போய் அதை தடுப்பார். அப்போ அந்த மாதிரியாக இப்ராஹிம் நபி மார்க்கத்தை வந்து விளங்கி அறிந்து பல பகுதிகளுக்கு பிரயாணம் பண்ணி போய் யூதர்களை கிறிஸ்தவ பாதிரிகள்லாம் சந்திப்பார், உண்மை மார்க்கத்தை அறிகிறதுக்காக வேண்டி. அப்போ தான் சொல்லுவார், ஒரு பையன் இப்ராஹிம் மார்க்கத்தில் இல்லை, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன் பாரு. அந்த அளவுக்கு ச ச ஜெயிது புன அம்ரு புன நுபைல் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரியவர் இருந்திருக்கிறார். அவர் வந்து அவர் அவர்லாம் சாபியாக இருந்தவர், சாபியில் இருந்த ஒரு ஆள். எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயசுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க என்பதற்கு என்ன ஆதாரம்? அவங்களும் இந்த இந்த சிற்கான விஷயங்களை அடிப்படையில் உள்ள உணவுகளை அவங்க அவங்களும் அந்த மாதிரி அறுத்துருக்காங்கன்னு வழங்குது. ரசூலுல்லாஹ் மறுக்கலையில், இல்லை இல்லை நான் அப்பெல்லாம் சொல்லி அறுக்க மாட்டோம், ஆனால் அல்லா பேர்லாம் அறுத்தன்னு ஒரு சொல்லணுமா இல்லையா? சொல்ல தேவையில்லை. ஏன்னா ஊர் உலகத்தில் என்ன செய்கிறாங்களோ அதே மாதிரி செஞ்சுட்டு போகிறது தானே, வகி வரல. அப்போ இப்படித்தான் ரசூலுல்லாஹி முதல் வழங்கிக்கிற இது ஒரு அதிசயமான செய்தி மாதிரி நீங்கள் தெரியும். ரசூலுல்லாஹ் சொல்கிறோம் அப்படி தானே இருக்குது ஹதீஸில், நான் நைட்டு கட்டியாக சொல்கிறேன். அப்போ இது வந்து என்ன செய்யணும், அதை வழங்கிடணும். இது வந்து இப்னு உமர் தான் அறிவிக்கிறார். இப்னு உமர் உமருடைய மகன் தான் அறிவிக்கிறாரு. இப்னு உமருக்கு இவர் கொள்ளு தாத்தா வருவார். இந்த அந்த தாத்தாவுடைய சம்பவத்தை அவர் சொல்கிறார். அப்போ இந்த ஒரு விஷயத்தில் வச்சு பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் எந்த மாதிரி நம்பிக்கையில் இருந்தாங்களோ அந்த நம்பிக்கையில் பெரும்பாலும் அந்த தண்ணி அடிக்கிறது, அந்த மாதிரி விபச்சாரம் பண்ணுறது, அது மாதிரியான காரியங்களை அவங்க செய்யலை. ஏன்னா அது வந்து மனித அறிவை கொண்டே தப்புன்னு தெரிஞ்சிடும். இதுகள்லாம் வந்து கொள்கை விஷயங்கள்லாம் அறிவை கொண்டு தெரியாது. அதெல்லாம் மக்கள் எப்படி நடக்கிறாங்களோ அப்படி நடந்துக்கிடுவாங்க. அந்த ஒரு விஷயமாச்சா. இதை வந்து இன்னும் சொல்வதாக இருந்தால், இப்போ ஜிப்ரீல் வர்றார்ல, அப்போ அந்த சம்பவத்தை சொல்லும்போது புகாரில் மூணாவது ஹதீஸை எடுத்துக்கிறோங்க. அந்த ஹதீஸில் என்ன வரும்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சும்மா ஹுப்பி பைலஹில் ஹலாவு, அவங்களுக்கு வந்து தனிமை விருப்பமானதாக ஆனது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நாற்பதாவது வயசு இறைவன் நபி ஆகும் போது என்ன செய்கிறான்னு கேட்டால், உள் மனசில் ஒரு சிந்தனையை அவங்களுக்கு போடுறான். என்ன போடுறான்? இவங்களோட எதுவும் சரியில்லாமல் இருக்க, ஒரு பையன் ஒழுங்காக இல்லையே, அந்த கல்லை கடவுளுங்கிறான், மண்ணை கடவுளுங்கிறான், என்ன ஒன்றுமே புரியலையே, சரியே இல்லாமல் இருக்குதே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நம்ம தனியாக போயிடுவோம், இவங்களோட இருக்க முடியாதுன்னு சொல்லி ஹுப்பி பைலையில் ஹலாவு, தனிமையாக இருப்பது அவங்களுக்கு விருப்பமாக அமைந்து ஆகி, இப்போ காண யஹ்லூ பி காரின் காரி ஹிரா, ஹிரா குகையில் போய் தனிமையில் இருக்கலானார்கள். அப்போ ரசூல்லா வந்து இந்த நாற்பதாவது வயசில் தான் அவங்களுக்கு ஒரு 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 விதமான தூண்டுதல் ஏற்படுது. என்ன தூண்டுதல்? ஒரு பையன் சரியில்லை, ஒருத்தனுடைய கொள்கையும் சரியாக இல்லை, சரியான மார்க்கத்தை நம்ம வந்து சிந்திக்கணும்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, போய் தனிமையில் போய் சிந்திக்கிறதுக்கு தான் போகிறாங்க. ஃபயத்தஹன்னசு ஃபீஹி, அங்கே போய் தவம் இருப்பார்கள். தவம் இருக்கணும்னா என்ன, அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் என்ன செய்வாங்க, ஏதோ ஒன்று இறைவன் வந்து அல்லாஹ் தான் நம்பினாங்கல்ல, அல்லாஹ் எனக்கு சரியான பாதையை காட்டு, நீ தான் காட்டணும், இவங்க சொல்கிற ஒன்றும் உருப்படியாக இல்லைன்னு அப்படி ஏதோ அல்லாவை நினச்சி ஏதோ செஞ்சுருக்காங்க. என்ன செஞ்சாங்கன்னு வரல. இப்போ எத்த ஹன்னசு ஃபீஹி, அதில் வந்து தவம் இருந்தார்கள். தவம்னா என்னன்னு கேட்டால் அத்தஅப்புது வணங்குதல், அல்லயாலிய பல இரவுகள் வணங்குவது, தவாத்தில் அததி பல நாட்கள் இரவுல உட்காந்துட்டு வணங்கிக்கிட்டே வணங்குனாங்கன்னா தொழுகையெல்லாம் இப்போ தானே வரல. ஏ வணங்குறேன்னா என்னென்னா அல்லாட்ட ஒரு பிரார்த்தனை செய்வது, அந்த மாதிரி ஏதோ செஞ்சுருப்பாங்க. என்ன என்ன அடிப்படைன்னா அல்லாஹ் அடிப்படையாக வச்சு தான். ஏன்னா அல்லாங்கிறது அவங்களும் வழங்கி வச்சுருந்தாங்க, அதை ரசூல்லா வழங்கியிருந்தாங்க, எல்லாருமே வழங்கியிருந்தாங்க. சிறுக்கு தானே வச்சாங்க. அல்லாஹ் இது என்ன ஒன்று கள்ள கடவுளுங்கிறாங்க, அல்லாஹ் எனக்கு பிடிக்கலையே, இது சரியான வழியை நீ காட்டுவேன், இதை இதை நினைத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இது மாதிரி இருப்பாங்க. அந்த உணவுலாம் இப்போ தேவையான உணவு இதை க காஞ்சி போன ரொட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. சில நாட்களில் முடிஞ்சிடும், மரம் வந்து ரெடி ஆகிட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரே ஒரு தடவை ஹிராவில் இருக்கல, பல தடவை அது மாதிரி வந்து வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. பிறகு வீட்டுக்கு வருவாங்க, மறுபடியும் கொஞ்சம் தயாரிச்சு பண்ணிக்கிட்டு ஹதிஜாட்ட சொல்லி கொஞ்சம் ரொட்டிகள்லாம் காஞ்சி போன ரொட்டியை பல நாளைக்கு வச்சுக்கலாம். ரொட்டியை சுட்டு சும்மா வச்சீங்கன்னா பூசணம் ஊற்று போயிடும். அந்த ரொட்டி என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நம்ம நாட்டில் புளிச்சோறு கட்டுறோம்ல கெட்டு போகாமல் இருக்க, அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா ரொட்டியை சுட்டு காய வச்சுருவாங்க. காய வச்சா பிஸ்கெட் மாதிரி போயிடும். அது வார மாதக்கணக்கில் வச்சுக்கிடலாம். அந்த மாதிரி தண்ணியில் முக்கி முக்கி சாப்பிட்டுக்குருவாங்க. அந்த மாதிரி ரொட்டியை ரெடி பண்ணிக்கிட்டு என்ன செய்வாங்க, அந்த தவம் மாதிரி போயிடுவாங்க. அது முடிஞ்சவொடனே சாப்பாடு எல்லாம் வாழ முடியாதுல்ல, அது முடிஞ்சோன்னு மறுபடியும் வருவாங்க. இப்படியுமா இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்த பிறகு தான் ஜிப்ரீல் வந்து என்ன செய்கிறாரு, இக்கரை எல்லாம் சொல்கிறாரா. சொன்ன பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லா ஒன்று நம்ம நபி ஆகிட்டோன்னு தெரியலை, அவர் இக்கரன்னு அந்த வசனத்தை எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டார், அல்லாவிட்டேருந்து வந்திருக்கேன்னு சொல்லி ஓதி காட்டிட்டு எல்லாம் செஞ்சுட்டு போயிட்டார். போன உடனே ரசூல்லாவுக்கு பயம், படபடப்பு, நடுக்கம், என்ன ஆச்சுன்னு தெரியல எனக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த இறை தூதர் ஆனது அவங்களுக்கு தெரியலை. வந்து வீட்டில் உட்காந்து என்ன செய்கிறாங்க, பயத்தோடு வீட்டுக்கு வர்றாங்க, என்னை போத்துங்கங்கிறாங்க. அப்போ எனக்கு எனக்கு உயிர் பயம் வந்துருச்சுங்கிறாங்க. ரசூல்லா என்ன செய்கிறாங்க, லக்கது ஹஷீத்தொலா நப்சி, எனக்கு உயிர் பயம் வந்து விட்டது, அவர் அவர் அவரை பார்த்தவுடனே எனக்கு பயமாயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ ஹதீஜா நாயகி என்ன செய்வாங்கன்னு கேட்டால், கவலைப்படாதீங்க, கல்லா வல்லாஹி மா யுஹ்ஸிக அல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்தவே மாட்டான். ஏன்னா நீங்கள் வந்து உறவினர்களை அனுசரிக்கிறீங்க, மற்றவங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் சுமந்துக்கிறீங்க, இல்லாதவங்களுக்காக உழைக்கிறீங்க, விருந்தாளிக்கு விருந்து கொடுக்குறீங்க, இப்படி நல்ல நல்ல காரியங்களாக நீ செஞ்சுட்டு வரும்போது அல்லாஹ் உங்களை வந்து கைவிட மாட்டான் அப்படின்லாம் ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வரக்கா பின் நௌஃபுல் என்ற ஒரு ஆள் பாதிரியாராக இருந்து இந்த வந்து இந்து இணை இணை கற்பிப்பவராக இருந்து பாதிரியாராக மாறினவர், கிறிஸ்துவ மதத்துக்கு மாறி அந்த வேதங்கள்லாம் கரைச்சி குடித்த ஒரு ஆளாக இருந்தார் வரக்காங்கிறவர். அவர் வந்து அந்த ஹதிஜா நாய்க்கு வந்து சித்தப்பா மகன், அவங்களோட சின்ன வாப்பாவுடைய மகன் யார்? வரக்காங்கிறவர். அண்ணனும் தம்பியும் முறை வரும். அவர்கிட்ட அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த வேதங்கள் படித்ததுனால இதுக்கு அவர் இதுக்கு ஏதாவது விடை சொல்லுவாருன்னு சொல்லி இந்த மாதிரி ஒன்றவொன்னே நீ கவலைப்படாத, மூசாவிடத்தில் வந்த அந்த நாமூசு, ஜிப்ரீல் நாமூசுமாங்க, நாமூஸ் தான் உன்கிட்ட வந்திருக்கிறாரு, நல்லா தெரியுது, உன்னை வந்து நீ இறை தூதர் ஆகியிருக்கிற, உன்னை வந்து ரொம்ப ஊரை எதிர்க்கும், அப்படி எதிர்க்கும்போது நான் இருந்தேன்னு சொன்னால் உனக்கு பக்கபலமாக இருப்பேன்னு இப்படிலாம் சொன்ன பிறகு தான் அவங்களோட இந்த கவலையை தீர் தீர்கிறது. அப்போ எப்படி சொல்லுவார்? காலில் வரக்கா ஆதன் நாமூஸ் உள்ளது நசல் அல்லாஹ் அலா மூசா, மூசாவுக்கு அல்லாஹ் இறக்கி வச்சானே அந்த நாமூஸ் தான் உன்கிட்ட வந்தாள். ஜிப்ரீல் நாமூசுமாங்க, ஜிப்ரீல் தான் வந்திருக்கிறாரு. அப்போ யாழை தனி ஃபியா ஜதா லைத்தனி குந்து ஹையா இது யுஹ்ரிஜ கவுமுக, உன் கூட்டத்தார் உன்னை வெளியேற்றும் போது நான் உயிரோடு இருக்கக்கூடாதா, உன்னை ஊரை விட்டு காலி இந்த கொள்கையை சொன்னால் விட மாட்டாங்களே அப்படின்லாம் அவர் சொல்லுவார். அப்போ வந்து இதை எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், இது வந்து அந்த ரசூல்லாவுடைய துவக்கத்தில் நபியாக ஆக்கப்பட்ட பிறகு கூட நம்மளை நபி ஆக்கிட்டான்னு உங்களுக்கு தெரியலை. அப்படி ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டோ பிறக்க முந்தைய நபி ஆகிட்டாங்கன்னு புழு வாங்கி அந்த பொய்யான செய்திகளை வச்சுக்கிட்டு பிறக்க முந்தைய நபி, அப்படி நபி, ஆதமுக்கு முந்தின நபின்லாம் சொல்லுவாங்க. நபியாக ஆறதுக்கு முத வருஷம் போய் என்ன செஞ்சிருக்காரு, அவங்க அடுத்த வாரத்தை தான் சாப்பிட்ருக்காங்க ரசூல்லா. அதுக்கப்புறம் வந்து நபியாக ஆன பிறகு கூட பயப்படுறாங்க. எதுக்கு பயப்படணும் இறை தூதரானதுக்கு? இப்போ ஏதோ ஒரு பேய் பிசாசுன்னு நம்புவாங்கல்ல, அது ஏதோ ஒன்று நம்மளை ஒரு கோளாறு வந்துருச்சு போல இருக்குன்னு தான் பயப்படுறாங்க. அவர் தான் விலைக்கு கோளாறுலாம் கிடையாதுப்பா, ஜிப்ரீல் தான் வந்திருக்காருன்னு சொல்லி நீ சரியான கொள்கையில் தான் இருக்கன்ற பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள்ட்ட ஒரு மாற்றங்கள்லாம் வந்ததை பார்க்குறோம். அதனால தான் வந்து இருபத்தி எட்டாவது சூறாவில் எண்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமா குந்த தர்ஜு ஐ யுல்கா இலைக்கில் கிதாப், முகமதே உனக்கு ஒரு வேதம் வழங்கப்படும் என்று நீ நம்பிக்கொண்டவராக இருக்கவில்லை. இதுக்கு முந்தி நம்ம நபி ஆயிருவோம், நமக்கு ஒரு வேதம் வரும்னு நீ நினச்சி கூட பார்க்கலங்கிறான்ல. இவங்க என்ன செய்கிறாங்க, ரசூல்லா முன்னாடியே நபியாக இருந்தாங்க, சின்ன பிள்ளையில நபி ஆகிட்டாங்கன்றாங்க கதையை. குழந்தையாக இருக்கும்போது நபி ஆனாங்கன்னெலாம் கதை விடுவாங்க. ஒரு ஒரு இதுவும் கிடையாது. ரசூல்லா அப்படி ஒரு கான்செப்ட் அவங்களுக்கு இருக்கலை. வேதம்னு ஒன்று நமக்கு தரப்பணும், நம்மளை தூதர் இறைவன் ஆக்குவான் என்பது கூட அவங்களுக்கு தெரியாதான். அப்படி நல்லா சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? இருபத்தெட்டு எண்பத்தாறு வசனத்தில் சொல்கிறான், மா குந்த தர்ஜு, நபியே நீர் எதிர்பார்த்திருக்கவில்லை, ஐ யுல்கா இலைக்கல் கிதாப், உனக்கு ஒரு வேதம் வழங்கப்படும் என்று நீ எதிர்பார்த்திருக்கவில்லை, என்னுடைய அருளால் உனக்கு வேதத்தை கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்வதில் இருந்து நபி அவர்கள் அந்த வேதம் கொடுக்கப்படுற தேதிக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு ஒரு வேதம் கொடுக்கப்படும் என்பதை அறிந்திருக்கவில்லை.
அப்படின்னா என்ன மார்க்கத்தில் இருப்பான்னு வழங்கிக்கிறங்க. அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டாவது சூறாவில் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கதாலிக்கு அவுஹைனா இலைக்கு ரூஹமின் அம்ரினா, நமது உயிரோட்டமான கட்டளைகளை உமக்கு நாம் அறிவிக்கிறோம் சொல்லிட்டு, மா குந்த தத்ரி, முகம்மதே இதற்கு முன் நீ அறிந்திருக்கவில்லை. மா குந்த தத்ரி, நீ இதற்கு முன் அறிந்திருக்கவில்லை. மல் கிதாபு, வேதம்னா என்னன்னு உனக்கு தெரியாது. உலல் ஈமானு, ஈமான் என்றால் என்னன்னு உனக்கு தெரியாது. இப்போ உனக்கு நம்ம அறிவிச்சு தர்றோம்ல இந்த வஹி மூலமா, இதன் மூலமாக தான் ஈமானே உனக்கு தெரியும். ஈமான் கொள்றதுங்கிற விஷயம் வேற, ஈமான்ங்கிறது தெரியுமாங்கிற விஷயம் அதை விட கீழே உள்ளது, அதுவே தெரியாதுங்கிறான்ல. மா குந்த தத்ரி, முகமதை நீ அறிந்திருக்கவில்லை. மல் கிதாபு, வேதம் என்றால் என்னன்னு உனக்கு தெரியாது. உலல் ஈமான், ஈமான் என்றால் என்னன்னு உனக்கு தெரியாது. அப்போ ஈமான் எதை நம்பணும், என்ன நம்பணும், அல்லா ரசூல் மலக்கு ஜின்னு ஒன்றுமே உனக்கு தெரியாது, தெரியாமல் இருந்தாய். நம்ம தான் உயிரோட்டமான வஹி மூலமாக உனக்கு அறிவித்திருக்கிறோம் என்று நாற்பத்தி ரெண்டாவது சூறாவில் ஐம்பத்தி ரெண்டு வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுறான். அதனால தான் நல்லா கேட்குறான், அலம் எஜிதுக்க எத்தீமன் ஆவா, உன்னை அனாதையாக கண்டு அவன் அரவணைக்கவில்லையா? வஜதக லால்லன், உன்னை வழி தவறியவராக கண்டு ஃபஹதா, உனக்கு வழிகாட்டவில்லையா நல்லா கேட்குறான். வழி தவறியவர்னா என்னது? இதுதான் அல்லா அல்லாத பேரில் அர்த்தம் திங்கிறதெல்லாம் வழி தவறுதல் தானே. அவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் செஞ்சாங்க. இந்த ஆபாசமான ஒரு அறிவுபூர்வமாக வெறுக்கத்தக்க காரியங்களை தவிர்த்து மத நம்பிக்கையில் அவங்க என்னென்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் ரசூலாட்ட இருந்திருக்கு. அதனால நல்லா சொல்லி காட்டுறேன். இப்படி வஜதக லால்லன், உம்மை வழி தவறியவராக அல்லாஹ் கண்டு ஃபஹதா, நேர்வழி காட்டினான். அப்போ நேர்வழிக்கு முன்னே என்னவா இருந்தீர்? தவறான வழியில் தான் இருந்தீர். அப்போ நபியாவதற்கு முன்னாடி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தப்பான கொள்கையில் தான் இருந்தார்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறான். அப்படின்னு நான் சொல்ல, அப்படி நல்லா என்ன செய்யறான், வஜத லாலன், லாலன்னா வழி தவறியவர், வழி தவறியவர்னு நான் ரசூல்லாவுக்காக அப்படி சொல்கிறேன். சரியான மொழிவு வழிகட்டவர் தான். சரியான மொழிபெயர்ப்பு என்ன சொல்லுவாங்க, லாலுன்னா வழிகட்டவர் தான் சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் விஷயமா வர்றதுனால நான் என்ன செய்யறேன், வழி தவறியவர்னு அந்த வார்த்தையை போடுறேன். வஜதக லாலன், உம்மை வழி தவறியவராக அல்லாஹ் கண்டான், ஃபஹதா, உமக்கு நேர்வழி காட்டினான் என்று அந்த உல்லுஹா உல்லைலி சூரா இருக்குல்ல, அதில் தொண்ணூற்றி மூணு அதில் வந்து ஏழாவது வசனத்தில் இதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இதில் என்ன வழங்குகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் எந்த நம்பிக்கையில் இருந்தார்களோ அந்த நம்பிக்கையில் தான் இருந்தார்கள். என்ன ஒழுக்கக்கேடில் இருந்தாங்களோ அதில் இருக்கலை. ஏன்னு கேட்டால் அதில் இருக்கலைங்கிறது குர்ஆன் சொல்லுது. எப்படி லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கபலிஹி அஃபலா தாக்கிலூன், ஏன்ப்பா உங்களோட தானே பல வருடங்கள் வாழ்ந்திருக்கிறேன், என்னை சிந்திக்க மாட்டீங்களா? என்னுடைய வாழ்க்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா பொய், புரட்டு, பித்தலாட்டம், விபச்சாரம், அது தண்ணி அடிக்கிறது, அது அந்த அந்த விஷயங்கள்லாம் என்கிட்ட இல்லைப்பா, என்னை நீ பார்த்துருக்க நாற்பது வருஷமாங்கிறாங்க. அப்போ எதில் கிளீனாக இருந்தாங்கன்னு கேட்டால் பர்சனல் லைஃப்பில் வந்து அந்த கெட்டது என்று மனித அறிவுகள் தடுக்கும்ல, அந்த மாதிரி ஒரு காரியத்தையும் போய் சொன்னார், ஏமாத்தினார், மோசடி செஞ்சார், களவாண்டார், விபச்சாரம் பண்ணார், தண்ணி அடித்தார், இந்த மாதிரி உள்ள விஷயங்களை வந்து ஒரு நன்மக்கள் வெறுப்பாங்கல்ல, அப்படியான ஒரு காரியம் நான் செஞ்சதில்லை. அது உனக்கே தெரியும், நீ சிந்திச்சு பாரு. நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு போய் சொல்லுவேனா?
அப்படி நல்லா என்ன சார் நபி நீங்கள் சொல்லுங்கள். ஃபக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உமரமின் கப்லிஹி, இதற்கு முன் பல அரு பல வருடங்கள் நான் உங்களோட வாழ்ந்திருக்கிறேன். அஃபலா தாக்கலோன்னு சிந்திக்க மாட்டீர்களா? அப்போ ரசூல்லா பொறுத்த வரைக்கும் ரெண்டாக நீங்கள் பிரிக்கணும். இந்த பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பரிசுத்தமாக இருந்தார்கள். மார்க்க நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க நம்பிக்கையில் அவங்களும் இருந்தாங்க. மக்கா காஃபிருடைய நம்பிக்கை என்னவா இருந்துச்சோ அதில் தான் இருந்தாங்க. அதனால தான் ஈமாண்டா தெரியாதுங்கிறான்ல, உனக்கு ஈமாண்டா என்னென்னு தெரியாது, வேதம்னா என்னென்னு தெரியாது, நீ வழி தவறியராக இருந்தாய், நான் தான் உனக்கு வழிகாட்டினேன். அவங்களும் ரசூலா என்ன செய்கிறாங்க, நமக்கு என்னமோ ஏற்படுத்தி செத்துடலாமோன்னு நினைச்சேங்கிறாங்களே. செத்துடலாமோன்னு நினைக்கிற அளவுக்கு ஜிப்ரீல் வந்த பிறகு நினைக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த மார்க்கம்ங்கிற நாற்பது வயசில் அல்லாஹ் சொன்ன பிறகு தான் அந்த மார்க்கத்தின் அந்த இந்த நம்பிக்கை அவங்களுக்கு வருகிறது. அதுக்கு முந்தி கிடையாது. ஜெயித் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல்கிட்ட இருந்த மாதிரியான ஒரு மார்க்கத்தில் கூட அவங்க இருக்கவில்லை. இதுதான் விஷயம். இது ஆதாரத்தோட ஒரு விஷயம். ஆனால் வழங்காமல் என்ன செய்வாங்க, இதுக்கு முன்னாடி திட்டுவாங்க. சரி.